இந்த மாதிரி ரிட்டர்ன் ஹோஸ் லீக் ஆகுறது, ஓரிங் லீக் ஆகுறதுன்னு இன்ஜெக்டரை சுத்தி இந்த மாதிரி டீசல்ங்க வந்து பாருங்க, பக்கத்துல டீசல் இந்த மாதிரி ஃப்ளோ ஆகிட்டு இருக்குது. இதை வெளியே எடுக்கிறதுக்கு எப்படி அப்படின்னு தெரியல அப்படின்னா மேக்சிமம் எல்லாரோட கராஜ்லயும் ஏர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுவீங்க, இந்த மாதிரி ப்ளோ நாசில் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரே ஒரு டியூப் இருந்தா போதுங்க. இதுக்கு பேக்ரவுண்ட்ல ஒரு சயின்ஸ் இருக்குது, அதை நம்ம வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். இந்த ப்ளோ நாசில பிடிச்சிட்டோம், வெறும் ஏர் தான் பாத்தீங்களா, பியூர் ஏரு. இந்த ஓஸ் இருக்குது இல்லையா, இதை இங்க வந்து நல்லா டிப் பண்ணிக்கிடுங்க. டீசலுக்குள்ளுக்க ஃபுல்லா டிப் பண்ணிக்கிட்டு இந்த இருக்குது பாருங்க. இப்ப பார்த்தா தெரியும் உள்ள இருக்கிற டீசல் எல்லாமே வெளியே வந்துட்டுங்க. இங்க வந்து பாருங்க கேமரால அப்படி பக்கத்துல இருந்து பாருங்க, டீசல் எந்த அளவுக்கு உள்ளுக்க இருந்து அப்படி கம்மியாயிருச்சு அப்படின்றது. அவ்வளவுதாங்க, எல்லா டீசலையுமே நம்ம வந்து வெளியே எடுத்துட்டோம். இதே நம்ம ஒரு வேஸ்ட்டை முக்கிய எடுத்தோம் அப்படின்னாலும் டைமும் வேஸ்ட் ஆகும், வேஸ்ட்டும் வேஸ்ட் ஆகும் நிறையா.